கோடை வெயில் கொளுத்தி வரும் நிலையில் மீன்பிடி தடைக்காலம் என்பதால் ராமேஸ்வரத்தில் கருவாடு தயாரிப்பு பணி தீவிரமடைந்துள்ளது. குறிப்பிட்ட கருவாடு வகைகளுக்கு சந்தையில் நல்ல வரவேற்பு இருப்பதால் அதிக அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது.
தமிழர்களின் உணவு வகைகளில் கருவாடுக்கென்று எப்போதுமே தனியிடம் உண்டு. அசைவ உணவுகளில் அதிகம் கொழுப்புச்சத்து இல்லாத உணவு மீன்தான். இதில் புரோட்டீன் அதிகம் இருப்பதால் மக்களிடையே எப்போதும் மீனுக்கு தனி மவுசு உள்ளது. இந்நிலையில் தற்போது மீன்பிடி தடைக்காலம் என்பதால் மீன்பிடி தொழில் பிரதானமாக உள்ள ராமநாதபுரம் மாவட்டத்தில் கருவாடு தயாரிப்பு பணி தீவிரமடைந்துள்ளது. பாம்பனில் நெத்திலி, பண்ணா, திருக்கை, சாவாழை, வாழை, நகரை, கட்டா, மாசி, கணவாய் போன்ற மீன்களை அதிக அளவில் கருவாடாக்கி வருகின்றனர். பண்ணா மீன் கருவாடை வறுத்து உண்பதை விட கிரேவி வைத்து உண்டால் சுவையாக இருக்கும் என்று கூறுகின்றனர் மீனவர்கள்.
கருவாடுன்னு சொல்லி சொன்னால் ஒரு சில கருவாடுகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பண்ணை கருவாடு, நகரை, இல்லாட்டா நெய் மீன் கருவாடு, இதெல்லாம் வந்து விரும்பி சாப்பிட்ற கருவாடு. அப்படின்னா வந்து இந்த கருவாடை வந்து என்ன செய்கிறாங்க, விதம் ஒரு சமையலில் தான் இருக்குது அந்த கருவாடு விரும்பி சாப்பிட்றது. சம்பல் வச்சு சாப்பிடணும், ரொம்ப நல்லாயிருக்கும். மற்ற இந்த கர மற்ற மாதிரி இந்த பொரித்து சாப்பிட்றது வாங்குறதெல்லாம் அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு கிடைக்காது. சம்பல் வைக்கிறாங்கள்ல, இந்த கிரேவி கிரேவி வச்சு சாப்பிட்டா வந்து நல்லாயிருக்கும்யா இந்த கருவாடு. அதை.
சீலா, வஞ்சிரம் கருவாடு போன்றவை எப்போதும் நல்ல விலைக்கு போவதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரு கிலோ நெய் மீன் கருவாடு ஆயிரத்து நானூறு ரூபாய் வரை விலை போவதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இப்போ சீலா கருவாடுனா முதல்ல வந்து மீனை பிடிச்சி அதை கீறி உப்பு வச்சு வைப்பாங்க. இப்போ எப்படின்னா பட்டறையாக வைப்பாங்க. எப்படின்னா மண்ணை தோண்டி அதுக்குள்ளே பாயை வச்சு அதுக்குள்ளே சீலா கருவாடு வச்சு அஞ்சு நாள் கழிச்சு தான் எடுப்பாங்க. அந்த சீலா கருவாடோட ரேட்டு வந்து ஆயிரத்தி நானூறுரூவா. மக்கள் வந்து அதிகமாக விரும்பி வாங்குறாங்க. அதனால் கருவாடோட டேஸ்ட்டுக்கு கூட இருக்கிறதுனால மக்கள் அதிகமாக நல்லா சேல்ஸ் ஆகுது. பாம்பன், ராமேஸ்வரம், தங்கச்சிமடம் மூணு இடத்துலையும் மீன் ரேட்டை விட கருவாடு ரேட்டு ரொம்ப கூட இருக்குது. மக்கள் வந்து இவ்வளோ நாள் டேஸ்ட்டு தெரியலையா, இல்லை அவங்களுக்கு அதில் பிடித்தம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து கருவாடோட மருத்துவ குணம் இப்போ பார்த்திங்கன்னா குழந்தை பெற்றவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த பால் சுறா கருவாடு, திருக்க கருவாடு, பால் நெத்திலின்னு இருக்குது. இதெல்லாம் கொடுத்தோம்னா நல்லா புரோட்டீன் சத்துலாம் அதிகமாக இருக்கிறதுனால விரும்பி மக்கள்.
பாலூட்டும் தாய்மார்கள் பால் சுறா கருவாடை விரும்பி தேர்வு செய்கின்றனர். பால் சுரப்பை அதிகரிக்கும் என்பதே இதற்கு காரணமாக கூறப்படுகிறது. இருப்பினும் இரத்த கொதிப்பு, நீரிழிவு நோயாளிகளுக்கு கருவாடு உகந்தது அல்ல என்கின்றனர் மீனவ பெண்கள்.
பண்ணா, கத்தாழை, நகரை, சீலா, வாளை, குமுளா அது கிடைக்கும்.
இல்லை, எந்த கருவாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்?
ரொம்ப கருவாடுனா நெய் மீன் தான் நல்லாயிருக்கும்.
ம்.
நெய் மீன் தான் விருப்பப்பட்டு எல்லோரும் வாங்க. ஏன்னா விலைவாசி இப்போ மொதல் உள்ள விலைக்கு இப்போ ரொம்ப வில கூட இருக்குது.
எவ்வளோ?
ஆயிரத்தி நானூறுரூவா ஒரு க ஒரு கிலோ கருவாடு. ஒரு கிலோ கருவாடு வச்சோம்னா, மீனாக வாங்கி வச்சோம்னா எழுநூறு தான் கருவாடுக்கே வரும்.
இந்த காரா கருவாடெல்லாம் வந்து பூண்டு சின்ன வெங்காயம் உரித்து போட்டு நம்ம குழம்பு வச்சோன்னு சொன்னோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கருவாடு வந்து இந்த குழந்த பெற்றவங்களுக்கெல்லாம் காரா கருவாடு மெயினாக கொடுக்கலாம். அதெல்லாம் நல்ல பால் ஊறும்னு சொல்லுவாங்க. காரா கருவாட்டில் சே இந்த மருத்துவ குணம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி நெத்திலி கருவாடு வந்து இந்த சுகர் பெ பேஷண்ட்டு ப்ரெஷர் வரவங்க வந்து நெத்திலி கருவாடு விரும்பி சாப்பிட்லாம். அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மற்ற கருவாடு சாப்பிடணும்னு சொன்னால் கொஞ்சம் உப்பு கம்மியாக போட்டு மற்ற கருவாடு சாப்பிட்லாம். உப்பு நிறையா போட்டு சுகர் இது ப்ரெஷர் இருக்கிறவங்க உப்பு போட்ட கருவாடு அதிகமாக சாப்பிடக்கூடாது.
மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் ஆண்டுதோறும் அறுபத்தியோரு நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் கடைபிடிக்கப்படுகிறது. ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்கிய மீன்பிடி தடைக்காலம் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை நீடிக்கும் என்பதால் ஆழ்கடல் மீனவர்கள் பலரும் கருவாடு தயாரித்து விற்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சன் செய்திகளுக்காக ராமேஸ்வரம் செய்தியாளர் நா. கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.